மங்கைகளுக்கும் தமிழ்நாட்டின் வீர தமிழச்சிகளுக்கும் டிஎன்பிஜிடிஏவின் சார்பாக தென்னக தமிழச்சியின் வீர வணக்கங்கள். செங்கொடி ஏந்தினேன், கைகள் வெட்டப்பட்டன. இடதுசாரி என்றேன், இடக்கை வெட்டப்பட்டது. சகோதர சகோதரி என்றேன், ரகசியமாக குற்றப்பட்டேன். இடையில் ஒரு செங் செங்குரல், சுட்டெரியும் சூரியனை யாராலும் மறைக்க முடியாது என்றார் தோழரின் குரல் வீழ்ந்த என்னை எழ வைத்தது. உன்னை தாக்கும் சக்தியாக பல இருந்தாலும் தாங்கும் சக்தியாக நாங்கள் இருக்கிறோம். எம் திருவள்ளூர் மாவட்ட தோழர்களின் குரல் வெற்றி நடையை போட வைத்தது. மேலும் மண்டல மண்ட மா மாவட்ட மகளிர் அணிகள் கண்ணை இமை காப்பது போல மாநில மகளிர் பிரிவுக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும் கம்பீர நடையை போட வைத்தது. அப்பொழுதுதான் உணர்ந்தேன், மாநில தலைமை என்பது அவ்வளவு ஈஸியானது அல்ல. அனைத்து வழிகளையும் தாங்கி நிற்பது என்பதுதான் மாநில தலைமையின் அழகு என்பதை உணர வைத்தேன். அவ்வாறு உணர்வு நிலைக்கு வருவதற்கு எனக்கு தேவைப்பட்ட காலம் ஒரு வருடம். உங்கள் மனதில் தோன்றலாம், உங்களை பார்த்தா அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி. அப்போதுதான் என் மனதில் தோன்றியது, மகளிர் தின விழா என்பது சமுதாயத்தில் இருந்து பார்ப்பவர்களுக்கு மகளிர் விழா என்பது கொண்டாட்டம் மட்டும்தான் என்ற உணர்வு, என்ற பார்வை உள்ளது. இந்த தினம் நம்மை போன்று வெளித்தோற்றத்தில் நல்ல பதவியில் இருந்தும் நகை, பணம், கார் வைத்து வசதியாக வாழ்ந்தாலும் தான் சிறு வயதிலும் பள்ளியிலும் கல்லூரியிலும் திருமண வாழ்க்கையிலும் தனக்கென அடையாளத்தை பெற போராடி அதன் மூலம் ஏற்பட்ட வலியை மனதில் சுமந்து வெளியில் சொல்ல வழி என்ன, எனக்கென திறமையை அடையாளத்தை வெளிப்படுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காதா என்ற ஏக்கத்துடன் இருக்கும் எனது மா மாவட்ட மற்றும் மண்டல அனைத்து அடிப்படை உறுப்பினர்களின் மகளிர் தோழர்களின் குரல் கேட்டது டிஎன்பிஜிடிஏவிற்கு. உங்களை உயர்த்தி பிடிக்க உங்களுடன் ஒரு அங்கீகாரப்படுத்த கலந்தான் டிஎன்பிஜிடிஏவின் மாநில மகளிர் தினவிழா கருத்தரங்கம். சமுதாயத்தை உருவாக்கும் பெண் ஆசிரியர்களின் திறமையை சமுதாயமும் கல்வித்துறையும் அங்கீகரிக்க இல்லை என்றாலும் டிஎன்பிஜிடிஏவின் விருதுகளும் பெண் ஆசிரியர்களை முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலே அவர்கள் வரலாற்றில் மறைக்கப்பட்டாலும் ஏற்கப்பட வேண்டிய, தெளிவுபடுத்த வேண்டிய, உயர்த்தி பிடிக்க வேண்டிய வேண்டிய அம்மையார் சாவித்திரிபாய் பூலே அவர்களின் பிறந்த நாளை பெண் கல்வி தினமாக மாவட்டந்தோறுங்கள் மிக எழுச்சியுடன் கொண்டாடினார்கள். ஸோ அவங்களுக்கான சாவித்திரிபாய் பூலே விருது வழங்கி அவர்களை உயர்வுபடுத்துகிறோம்.
சர்வதேச மகளிர் தின விழா கருத்தரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தின் படி கருப்பொருள் என்னவென்றால், பெண்களுக்கான உரிமைகள், பாலியல் சமத்துவம் பெறுதல், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் ஆகும். இயங்கிக் கொண்டிருப்பதுதானே இயக்கம். செயல்படாத உறுப்புகளால் உடம்பிற்கு உபயோகம் இல்லை. இதை உணர்த்தும் வகையிலும் இந்த மகளிர் தினம் விழா கருத்தரங்கம் அமையும். விழா விழா கொண்டாட மட்டுமல்ல, போராட்ட களத்தில் T N P G T A பெண் நிர்வாகிகள் களத்தில் பதாகைகளை ஏந்தி பெண் தளபதிகளாக ஆண்களுக்கு இணையாக போராடி ஜான்சி ராணியா நின்று எங்களது அரசாங்கத்திடமிருந்து முதுகலை ஆசிரியரின் கோரிக்கையை வெல்வோம் என்றதை என்ற உற்சாகப்படுத்தவும் தான் இந்த மகளிர் தின விழா கருத்தரங்கம். இந்த படத்தை பாருங்க. இந்த அவங்களோட படத்தை ஸ்பெசிஃபிக்காக தான் நான் வந்து செலக்ட் பண்ணி அங்கே வச்சோம். இப்போ நம்மளுடைய பெண் ஆசிரியர்களை போராட்டத்துக்கு கூப்பிட்டோம், இயக்கத்துக்கு கூப்பிட்டோம் அப்படின்னா வீட்டில் மாமியாரை பார்த்துக்கணும், அம்மாவை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டோடைய பெர்மிஷன் கேட்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், ஏஜ்டு பேரண்ட்ஸ், இந்த சோ மெனி ரீசன்ஸை நம்ம சொல்கிறோம். அன்னைக்கு அந்த அம்மா என் குழந்தைய பார்த்துக்கணும், நான் வந்து தனியாளாக நான் இருக்கிறேன், என்னால் போராட முடியாது, ஜெயிக்க முடியாதுன்னு நினச்சி நினச்சிருந்தா தன் குழந்தையை முதுகில் சுமந்து குதிரையை ஓட்டி தன்னுடைய ராஜ்யத்தை கைப்பற்றின்றால் அந்த பெண்ணினுடைய கண்ணியம் எவ்வாறு அழுத்தமான கிரிட் டிட்டர்மினேஷன் இருக்கும். அதே தான் இங்கே நம்மளுடைய இந்த மகளிர் தின விழா கருத்தரங்கு முடித்து செல்லும் மாவட்ட பெண் நிர்வாகிகள் அன்று இன்று முதல் புத்து உணர்ச்சியுடன் தெளிவுபடுங்கள். நாம் செல்ல வேண்டியது, நான் நிற்கிறேன் நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுங்க. அவங்கள நின்று நீ நம்ம கூப்பிடக்கூடிய நிலைமை மாற வேண்டும் என்பதைத்தான் இந்த படத்தினை நாம் உறுதியாக கொண்டு இந்த மகளிர் தின விழா கருத்தரங்கில் உறுதியெடுப்போம். ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். அதனால தான் வீர மங்கையாக வரலாற்றில் இன்னும் இடம் புரிக்கின்றனர். போராட்டம் இல்லை என்றால் யாராலும் சாதிக்க முடியாது, நம்முடைய திறமையும் வெளிப்படாது. நம் வீர மங்கைகளாக நம் உணர்வு உணர்வுகள் வெளிப்பட வேண்டும் என்றால் போராட்ட களத்திலும் நம்மளுடைய வீரத்தை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த மாநில மகளிர் தின விழா கருத்தரங்கில் தன் லட்சிய பாதையில் பயணிப்போம், பயணித்து சிகரத்தை தொடுவோம் தோழிகளே வாருங்கள். மாநில மகளிர் தின விழா கருத்தரங்கில் இன்று நாம் ஏற்கக்கூடிய தீர்மானங்கள் எவ்வளவோ எம் உமன் எம்பவர்மெண்ட் வந்துருச்சு, உமன் என்டைட்டில் வந்துருச்சு, women under the leadership women rolling வந்துருச்சு. ஆனாலும் இன்னும் நாம் பாலியல் வன்கொடுமைக்கு கல்வி கற்கும் சூழ் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் சந்திக்க நேரி நேரிட்டு கொண்டே தான் இருக்கிறது. அதற்காக T N P G T A மாநில கழகத்தின் சார்பாக நம் தமிழக அரசுக்கு அனுப்பக்கூடிய தீர்மானம், பெண் ஆசிரியர்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் கல்வி கற்கும் சூழல் ஒரு பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும். அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை உணர்த்தும் வகையில் நம் தீர்மானத்தை தமிழக அரசிற்கு அனுப்பி அதை அறிவு அதை வழி அதை அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்துவோம். ஏற்கனவே சாவித்ரிபாய் பூலே அவர்கள் ஜனவரி மூன்று பிறந்த நாளை பெண் கல்வி தினமாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் கொடுத்திருக்கிறோம். இக்கோரிக்கைகளை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி அடுத்த விழாவில் நாம் இதை நிறைவேற்றுவோம் என்ற பெருமையுடன் அடுத்த விழா விழாவை நடத்துவோம். தோழிகளே, தோழர்களே, அனைவருக்கும் நன்றி.